Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம கேடி சீரியல் அப்டேட்ஸை பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை ஃபுல் வீடியோவை பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேடி சீரியலோட அப்டேட் தான். ஆல்ரெடி சில ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் ஷேர் ஆச்சு. அந்த அப்டேட்ஸ் எல்லாமே ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். இன்றைக்கி எபிசோட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நகை வாங்கி வைக்கிறது, அதுக்கப்புறம் கார்த்திக் பிளான் படி பார்த்தீங்கன்னா அந்த நகையில் வந்து சிப் மாதிரி, அதாவது ஜிபிஎஸ் மாதிரி வச்சு அந்த நகை எப்படியும் கொள்ளையடிச்சிட்டு போனால் இது வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் கொடுத்துருப்பார் இல்லையா, அதையுமே சேர்த்திட்டு வச்சுருப்பாங்க. ஃபைனலாக காளியம்மா பிளான் படியே பார்த்தீங்கன்னா நகையெல்லாம் எடுத்து ஓடிடுவாங்க இல்லையா. அதுக்கப்புறம் ஊர் மக்கள்லாம் செம டென்ஷன் ஆகி வந்து சாமுண்டீஸ்வரிகிட்ட கேட்பாங்க, அவங்க வந்து ஃபைனான்ஸ்காரங்க வந்து நகையை எடுத்துகிட்டு ஓடிட்டாங்க, யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. யாரும் கோவப்படாதீங்க, நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரியும் சந்திராவும் போவாங்க. அங்கே பார்க்கும்போது எல்லாம் எடுத்துகிட்டு ஓடி இருப்பாங்க. அதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுவாங்க. இன்றைக்கி எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆல்ரெடி கார்த்திக் சொல்லியிருப்பார், அவ்வளோ சொல்லியும் கேட்காம ச பார்த்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி அவங்க மேலே இருக்க கோவத்தினால அப்படி பண்ணியிருப்பாங்க. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா காளியம்மா வின் பண்ணுற மாதிரி தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் அப்கமிங்கில் எப்படியும் கண்டுபிடிச்சிருவாரு, அதாவது கார்த்திக் வச்சுருக்காரு இல்லையா, ஸோ அவர் வச்சுருக்க ட்ராக்கிங் டிவைஸ் மூலியமாக வச்சுருவாங்க. அதை நோக்கி தான் அப்கமிங் எபிசோட்ஸ் மூவ் ஆக போகுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங் இன்னும் எந்த மாதிரிலாம் போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி எபிசோட்ஸ் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் மூவ் பண்ணியிருந்தாங்க. கேடி சீரியலில் இன்ட்ரெஸ்டிங்காக வேறு எபிசோட்ஸ் கொண்டு வந்தாலுமே இன்னமும் நல்லாயிருக்கும். அதுதான் எல்லாரோட எதிர்பார்ப்பும் கூட.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாளை ப்ரிவ்யூ. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமுண்டீஸ்வரி சொல்லியிருப்பாங்க, அந்த நகைக்கு எல்லாத்துக்கும் ஈடுகாக வந்து நானே பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதுக்கு அவங்க ஹஸ்பண்ட் நம்ம சொத்தெல்லாம் விற்றாதான் அதெல்லாம் கொடுக்க முடியும் அப்படின்னு, என்ன நடந்தாலும் நான் கொடுக்க போகிறேன் அப்படின்ட்டு. இதுதான் வந்து காளியம்மா சந்திரா இவங்களோட பிளானும் கூட. அதுக்கப்புறம் கார்த்திக் வந்து சொத்தெல்லாம் விற்க வேணாம், நான் கண்டுபிடிச்சி தந்துடுறேன் நகையை அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஃபைனலாக வந்து கார்த்திக் தான் கண்டுபிடிச்சி கொடுப்பாரு, நகையெல்லாம் மீட்டுருவாங்க. அதை நோக்கி வந்து அப்கமிங் நாளைக்கு எபிசோட்ஸ் வந்து மூவ் ஆக போகுது. அது இல்லாமல் சாமுண்டீஸ்வரி வந்து கார்த்திக் தான் கொண்டு வந்து கொடுத்தாலுமே அதை பெருமையாக பேசி அவரை பாராட்டெல்லாம் செய்ய மாட்டாங்க. நீ எதுனா வேலை பண்ணியா அப்படின்ற மாதிரி தான் கேட்கவும் செய்வாங்க. ஏன்டா அப்படி பண்ணுறீங்கன்ற மாதிரி இருக்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன கொண்டு போகிறாங்க அப்படின்ட்டு. இந்த கேடியோட அப்டேட் உங்களுக்கு இந்த அப்டேட் பிடிச்சிருக்கா? அப்கமிங்க்கு வெயிட் பண்ணுறீங்களான்னு கீழே இருக்க கமெண்ட்ஸ் எல்லாம் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோலாம் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.